ராகவேந்திர சுவாமியோட அத்தியந்த பக்தராக அவருக்கு ரொம்ப பிடித்தமானவர் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆர்ப்பாட்டமான ஆரவாரமான பக்தியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உண்மையான பரிபூர்ணமான நம்பிக்கையோடு கூடிய பக்தி, சரணாகதி. அவர் மேலே நம்பிக்கை இருக்கணும், கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவாருன்னு சொல்லி வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம். ராகவேந்திர குருஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கு, சர்வாபிஷ்டார்த்த சித்தியர்த்தம் நமஸ்காரம் கரோமியம். எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆவதற்கு நான் ஒரே ஒரு நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு நமஸ்காரம் பண்ணாலே அவர் வந்து அத்தனை அனுகிரகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். அப்புறம் தவ சங்கீர்த்தனம் வேத சாஸ்திரார்த்த ஞான சித்தியே. இந்த குருஸ்தோத்திரத்தை சொன்னால் எல்லா சாஸ்திர ஞானங்களும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அனுபவத்தில் அது உண்மைன்னு நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால ராகவேந்திரனிடம் அத்தியந்தமான பக்தி, அவருக்கு பிடித்தமானவர் இருக்க வேண்டும் சொன்னால் பரிபூர்ணமான பக்தி, இறை பக்தி வேணும், அவ்வளவுதான். எந்த விதமான இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் பூர்ணமாக குருராஜா நீங்களே கதின்னு சொல்லி அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை செய்தால் அவர் அனுகிரகம் கிடைக்கும். அது சரி, சும்மா நமஸ்காரம் பண்ணா போருமா? நீங்க ஏறதான் நாங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்ற 8 எழுத்து மந்திரத்தை நிறைய ஜபம் பண்ணா நல்ல அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னு கேட்டால் அந்த 8 எழுத்து மந்திரத்திலே எல்லா தேவைகளோட பீஜாட்ச மந்திரமும் அதுக்குள்ள அடங்கியிருக்கின்றன. எல்லா தேவைகளோட பீஜாட்ச மந்திரங்களும் அதுக்குள் அடங்கியிருக்கின்றன. ராங்கிறது ராமருடைய பிருந்தனம், இது பீஜாட்ச மந்திரம். கா என்பது கணபதியோட பீஜாட்ச மந்திரம். வேல வா வந்து குபேர மந்திரம். அதில் இருக்கிற யா வந்து வாயு மந்திரம். அதில் இருக்கிற தா வந்து தன்வந்திரி மந்திரம். இந்த மாதிரி ராங்கிறது அக்னி பீஜம். இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் அந்த பீஜாட்சங்கள் இருக்கிறதுனாலே ஸ்ரீராகவேந்திராய நமக என்று நிறைய ஜபம் பண்ணாலே போதுமானது. இது நாமாவளி மாதிரி தான். அது பிரணவ மந்திரம் சேர்த்துனாதான் மந்திரம். ஓமோ ஸ்ரீமோ சேர்த்துனா பிரணவ மந்திரம் மந்திரம், இல்லைன்னா இது நாமாவளி. ஆனால் எப்போ வேணாலும் முடிஞ்ச அளவுக்குலாம் சொல்லிட்டே வந்தா கண்டிப்பாக ராகவேந்திர சொல்ல அனுகிரகம் கிடைக்கும். அதையெல்லாம் விட ராகவேந்திரருக்கு ரொம்ப பிடித்தமானது என்ன? ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம். அப்பண்ணாச்சாரியர் ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம் அவ்வளவு உயர்ந்த ஸ்தோத்திரம். ராகவேந்திர சுவாமிகளாக பிரியப்பட்டு சாட்சியாஸ்திரன்னு சொல்லி தானாக முன்வந்து சொன்ன ஸ்தோத்திரம் வேற எந்தக்கும் கிடைக்காத பாக்கியம் அந்த ஸ்தோத்திரம் கிடைக்கிறது. அதனால் அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி வந்தாலும் நிறைய அனுகிரகம் கிடைக்கும். எனக்கு ஸ்தோத்திரம் சொல்ல தெரியாது, மந்திரம் சொல்ல தெரியாது, ஒண்ணுமே தெரியாதா? பரிபூர்ணா குருராஜா நீங்களே காப்பாத்துன்னா அவர்கிட்ட பரிபூர்ணமான சரணாகதி, பக்தியோடு சரணாகதி பண்ணால் கண்டிப்பா ராகவேந்திர அனுகிரகம் கிடைக்கும். வேற ஒண்ணுமே தேவையில்லை அவருக்கு. ஆரவாரமோ ஆர்ப்பாட்டமோ அவருக்கு தேவையில்லை, எதிர்பார்க்கிறதே இல்லை. எளிமையான பாமர பக்தி ரொம்ப சந்தோஷம், அவர் நிறைய அனுகிரகம் பண்ணுவார். அதாவது என்ன நம்ம கர்மவினைகள் எவ்வளவு இருந்தாலும் ராகவேந்திர சுவாமியோட அவதார நோக்கம் வேற எந்த மகான்களுக்கும் இல்லாத ஒரு விசேஷம் ராகவேந்திர சுவாமிகிட்ட என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பல ஒவ்வொரு அவதாரங்களிலும் நிறைய புண்ணியங்களை சேர்த்து வச்சுக்கிறார். புண்ணிய ராசி அவருக்கு நிறைய இருக்குது. அந்த புண்ணிய இந்த ராசிகளை எல்லாம் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கலியுகத்திலே ராகவேந்திர அவதாரத்தின் போது அவருடைய புண்ணியங்களை எல்லாம் நமக்கு கொடுத்து நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதனால தான் நிறைய பக்தர்களுக்கு நிறைய அனுகிரகங்கள் ஆகிறதுங்கிறது அதனால தான் காரணம். இப்ப கர்ம வினையினாலே ஏற்படக்கூடியதை அவர் தீர்ப்பாரா அப்படிங்கிறது, கர்ம வினையினால் கண்டிப்பாக கர்மாங்கிறது நம்ம அனுபவிச்சே ஆகணும். இயற்கைக்கு மாறுபட்டு எந்த மகானும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு கஷ்டம் வரணும், நான் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு இடத்துல அடிபடணும்னு இருந்தா கண்டிப்பா அந்த அடிபட்டு தான் ஆகணும். அதை வந்து அடிபடாம மாற்ற மாட்டாங்க. ஆனால் அந்த அடி வந்து பலமா இல்லாம லேசான ஒரு அடி விழுகிற மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
என்ன இதுக்கு ஒரு என்னுடைய லைஃப்லேயே ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சிறு வயதில் ஒரு 20 வயசு இருக்கும், 1965 67 அந்த இதில் வந்து எனக்கு ஒரு சொப்பனம் ஆச்சு. அப்போ தான் ராகவேந்திர சுவாமிகளை கும்பிட ஆரம்பித்து mantralayam போயிட்டு வந்திருக்கேன். ஒரு தடவை சொப்பனம் ஆச்சு, இந்த மாதிரி இன்னும் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாரு, ஆக்சிடென்ட் ஆகிறதுன்னு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் புதுசாக சைக்கிள் வாங்கியிருக்கேன். நான் வந்து என்னுடைய வீட்டில் இருந்து கம்பெனிக்கு சைக்கிளில் போயிட்டு வரேன். மழைக்காலம், ஒரு நாள் மாலை நேரம் ஆஃபீஸ்லேருந்து விட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் ஏறி இறங்கி வரணும். அப்போ வந்து ரயில்வே இருந்து வந்து அப்போ என்ன பண்ணால், அந்த சைக்கிளில் வந்து நான் இறங்கி வரும்போது ஸ்பீடாக இறங்கி வந்துட்டு இருக்கேன். மழை சில் சில்லுன்னு பேருனா சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நனையாமல் வரணும்னு சொல்லி வேகமாக நான் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்றி ஒன்று குறுக்க வந்துருச்சு. நான் உடனே அது மேலே ஏறி அடித்து கீழே விழுந்து என்னுடைய முழங்கால லேசாக சிராப்பு காயம் வந்துருச்சு, ரத்தம் லேசாக வடிஞ்சுது. ஆனால் வேற ஒன்றும் ஆகலை. சரி சைக்கிளுக்கு ஒன்றும் ஆகலை, வேற ஒன்றும் ஆகலை. சரி உடனே எந்திரிச்சு தொடச்சிட்டு நான் கிளம்பிட்டேன். அங்கேருந்து கொஞ்சம் தூரம், அதாவது அந்த 100 ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல, டாடா பேரியர், அதை தாண்டி காந்திபுரம் ஜங்ஷன் வரும்போது என்னுடைய நண்பர், இன்னொரு நண்பர் ஒருத்தனை குறுக்க விட்டு அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் வந்து உடனடியாக ஜெனரல் ஹாஸ்பிட்டல் போங்க, உங்கள் ஃப்ரெண்டு தனகோபால் வந்து ஆக்சிடென்ட் ஆகி படுத்துட்டு இருக்காரு, உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் வேற ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை. அதனால நான் பேச்சுலர் லைஃப் இருக்கனால நான் உடனே அவர் சொன்னான்னு சொல்லிட்டு நான் உடனே ஜெனரல் ஹாஸ்பிட்டல் நேராக அவர் போய் பார்க்குறேன். அவர் ஐசியூவில் அட்மிட், நிறைய அவருக்கு அடிபட்டு ஃப்ராக்சர்லாம் இருக்குது. அப்போ அவர்கிட்ட கேட்குறேன் என்ன வேணும்னு கேட்டோன்னா அவர் சொன்னார், எங்கள் வீட்டுக்கு ஃபோன், அப்போ ஃபோன் ஃபெசிலிட்டி அவ்வளோ இல்லை, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் ஒய்ஃப் வர சொல்லுங்கள், பணம் எடுத்துட்டு வர சொல்லுங்கள், வேஷ்டி துண்டெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட சொல்கிறாரு. அவர் கூட ஒரு அரை மணி நேரம் இருந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அவர் தேவையானதெல்லாம் செய்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் வீட்டில் அவர் மனைவிக்கு போய் தகவல் சொல்லிட்டு நான் ரூமுக்கு போயிட்டேன். நான் அந்த வாரம் அப்படியே முடிஞ்சு போச்சு, வேற ஒன்றும் நடக்கலை எனக்கு. ஒரு 10 நாள் கழித்து என்னுடைய குருவிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகும் ஜாகிரதைன்னு சொல்லி சொப்பனாச்சு, ஆனால் உனக்கு நான் நல்லா தானே இருக்கேன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறேன். அப்போ எனக்கு புரியல எனக்கு. அப்புறம் கேட்டால் என்ன நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்லுன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தடவை சைக்கிள்லாம் கீழே விழுந்தேன் அப்படின்னு. அப்புறம் என்னாச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு போனேன். சரி அப்புறம் என்னாச்சு, வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னா. அப்போ பார்த்தியா உனக்கு வந்து கர்மா வந்து அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு ஒன்றும் இருக்குது, ஆனால் அடிபடணும் கீழே விழுந்தே ரத்த காயம் லேசாக ஆயிடுச்சு, ஆனால் பெருசாக இல்லை. அதே சமயத்தில் ஆஸ்பத்திரிக்கு போகணும் இல்லையா, உனக்கு பதிலாக உன்னுடைய நண்பருக்காக நீ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அந்த ஆஸ்பத்திரியில் அரை மணி நேரம் இருந்து உன்னுடைய கர்மாவை கழிச்சுட்டு வந்துட்டேன், இதுதான் ராகவேந்திர அனுகிரகம் சொல்லியிருந்தார். அதனால் கஷ்டங்கள் கர்மாக்களை அனுபவித்தான் ஆக வேண்டும். ஆனால் அவனுடைய கஷ்டங்களை எல்லாம் ராகவேந்திர சுவாமி எடுத்துக்கொண்டு லேசாக நமக்கு கொடுத்து ஒரு அனுபவிக்கணுமா படுத்தி நம்மளை காப்பாற்றுகிறார் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம் அது. அதனால் கர்மாவை கண்டிப்பாக எல்லாரும் அனுபவிச்சுன்னு ஆகணும், அதை மாற்றவே முடியாது. ஆனால் அவருடைய அனுகிரகத்தினாலே அது ரொம்ப பாதிப்பு ஏற்படாமல் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி ராகவேந்திர சுவாமிகளுக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு. மகான்கள் எல்லாத்துக்குமே மன்னிக்கும் குணம் உண்டு, யாருக்குமே கோவப்பட மாட்டாங்க. ஆனால் நம்ம கருணை அளவுக்கு மீறி இருக்கக்கூடியது நம்ம ராகவேந்திர சுவாமிகள்கிட்ட தான். ஏன்னா எந்த ஒரு மகானுமே வந்து அவங்க வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, அவங்களோட உபதேசங்கள் சொல்லுவாங்க, என்னென்ன பண்ணுப்பா நல்லதுன்னு சொல்லி மக்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களோட முக்திக்கு போயிடுவாங்க. நான் சொல்லிட்டேன் உன்னுடைய பாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகவேந்திர சுவாமி அப்படி விடலை.
கூட உட்காந்துருக்காரு. இவங்க சொன்னா இவங்க திருந்த மாட்டாங்க, இவங்க சரி பண்ணி கொடுக்கணும், இவங்களை எப்படியா நம்ம முக்தி கூட்டு போகணும்னு சொல்லிட்டு 700 வருஷங்கள் பிருந்தாவனத்துக்குள்ள உட்காந்து தபஸ் பண்ண உட்காந்துருக்காரு. அவர் அது தேவையே இல்லை. யாருக்காக அவர் தபஸ் பண்ணணும்? நமக்காக தான் தபஸ் பண்றாரு. அப்ப என்ன, நம்ம எவ்வளவு தவறுகள் பண்றோம், ஆனா அதெல்லாம் அவர் மன்னித்து நம்மளை வந்து மறுபடியும் அவர் ஆன்மீகத்தில் உயர்த்தி நமக்கு நல்வழி காட்டி நம்மளை எடுத்துட்டு போயிடுறார். வேற எந்த ஒரு மகானும் அந்த மாதிரி செய்யறதில்லை. ஆனா பொதுவாக எல்லா மகான்களுக்கும் மன்னிக்கும் தன்மை உண்டு. ராகவேந்திர சுவாமி மிக அதிகமாக இருக்கிறது. கருணை ரொம்ப ஜாஸ்தி. பிரகலாதனாக இருக்கும் போதே இவர் நரசிம்மர் கேட்கிறாரு, சரி உன்னோட சாபம், பிரம்மாவோட சாபம் நிவர்த்தி ஆகி போச்சு, எப்ப ராட்சகுலத்திலே அவதாரம் பண்ணிட்டு உன் சாபம் நிவர்த்தி ஆகி போச்சு, நீ வா வைகுண்டத்துக்கு போலான்னு சொன்னபோது அந்த பிரகலாதன் சொல்றாரு, 5 வயது குழந்தை சொல்கிறது, இல்லை நான் மாத்திரம் முக்திக்கு வந்தால் என்ன பண்ண போறேன், இந்த ராட்சச குழந்தைகள்லாம் யார் பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்வழி காட்டி ஆன்மீகத்தில் உயர்த்தி இவங்களையும் முக்தி அழைச்சிட்டு நான் வரேன், அதுவரை நான் இங்கே பூமியிலே இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. இதனால தான் இப்போ மறுபடியும் ராகவேந்திரா 5வது அவதாரம், மறுபடியும் ராகவேந்திரா பூமியில அவதாரம் பண்ணி, அது பத்தல, அவர் 100 வருஷங்கள் 776 வருஷங்கள் இருந்து கூட பத்தல. ஆனாலும் சொல்றாரு 700 வருஷங்கள் இங்கே இருக்கிறார், அப்பானே இந்த உங்களை எல்லாம் திருத்தி நம்ம கூட்டு வர முடியுமா என்பதற்காக அவருக்கு வந்து 700 வருஷங்கள் தபஸ் பண்ணிட்டு எல்லாருடைய பக்தர்களுக்கெல்லாம் வழிகாட்டி ஆன்மீகத்திலே உயர்த்தி எப்படியான நம்மளை எல்லாம் முக்தி அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவ்வளவு பொறுமையோட அவர் உட்கார்ந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். வேற எந்த மகானும் அந்த மாதிரி 700 வருஷம் பூமியில் உட்கார்ந்து தபஸ் பண்ணல, இவர் ஒருத்தர் தான் உட்கார்ந்துருக்கார். அதனால எல்லா மகான்கள் காட்டிலும் எல்லா மகான்களுக்கும் கருணை உண்டு, மன்னிக்கும் தன்மை உண்டு. ஆனால் ராகவேந்திர சுவாமி மிக அதிகமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை.